திரு ராஜன் அவர்கள் இருக்காங்க.
திரும்பவும் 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 ப்ளீஸ்.
திரும்ப ஓகே, வணக்கம் திரு ராஜன் அவர்களே.
வணக்கம் சதீஷ்.
அவங்க ஓமுருகா அமைப்போட தலைவர் நம்ம கூட இருக்காங்க. உங்களை பற்றி, உங்களோட அமைப்பை பற்றி கொஞ்சம் எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ரொம்ப சந்தோஷம் சதீஷ். சதீஷ் வந்து ஆஸ்திரேலியாவில் ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. நம்ம ஓமுருகா நெட்வொர்க் மூலமாக நண்பர்கள் மூலமாக அறிமுகமானார். இந்த ஓமுருகா அப்படிங்கிறது வந்து உலக லெவலில் தமிழர்களின் பொருளாதார வளர்ச்சிக்காக கடந்த ரெண்டாயிரத்தி பத்து முதல் செயல்பட்டுருக்கு. இதில் வந்து பொருளாதார வளர்ச்சி அப்படின்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேணாம். எல்லாருக்கும் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு, மற்ற அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஒவ்வொரு நண்ப ஒவ்வொரு நண்பர்கள் மூலமாக, ஒவ்வொரு உறுப்பினர்கள் மூலமாக கைமாற்றிக்கிறது தான் ஓமுருகா.
இதில் தமிழ் பெண்களோட அவங்களுக்கான வாய்ப்புலாம் எப்படி இருக்குது?
தமிழ் பெண்கள் எல்லாருமே இன்றைக்கி வந்து நல்லா படிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் ஆண்களை விட பெண்கள் வந்து அறிவில் ரொம்ப சிறந்திருக்காங்க. ஆனால் அவங்க அத்தனை பேருமே வந்து, அத்தனை பேருன்னு சொல்ல முடியாது, ஒரு தொண்ணூ தொண்ணூறு சதவீதங்கள் வந்துட்டு நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு தான் நம்மளோட கலாச்சாரங்கள் அப்படி தான் வருது. ஸோ அவங்க குடும்பத்தை தான் பார்க்குறாங்க. மற்ற பல நாடுகளில் கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து நம்ம பெண்கள் வந்து அவ்வளோ தூரத்துக்கு இப்போ ஒரு வேலைவாய்ப்புக்கு போக முடியாமல் நம்ம கலாச்சாரத்துக்குள்ளே தான் இருக்காங்க. அப்படி தான் வ வளரணும். ஏன்னா நம்ம கலாச்சாரத்தை விட்டு கொடுக்க முடியாது. இருந்தாலும் வா தொழில் வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு நிறைய செய் இருக்குது. இப்போ வீடுகள்லேயே இருந்து செய்யக்கூடிய லெவலில் உலகமே வந்து கையெடுக்கமாக இருக்கிற கணினிக்குள்ளேயும் உங்களுக்கு கையில் இன்றைக்கி பார்த்துட்ருக்க உங்கள் ஃபேஸ்புக்கோ யூடியூப்போ உங்கள் ஃபோனுக்குள்ளேயே வந்துடுச்சு.
இப்போ அதை வாய்ப்புகள் பற்றி சொன்னீங்க. இது எப்படி அவங்க எப்படி அணுகிறது, அவங்க எப்படி அவங்க அவங்க செய்கிறது, அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக விரிவாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நிச்சயமாக சதீஷ், அது இப்போது நம்ம என்ன தேடுறோமோ அதான் நம்ம கண்ணில் தெரியும் இல்லையா? ஸோ நம்ம வந்து வீடு வீட்டில் இருந்துட்டு நம்ம குழந்தைங்கள, கணவர்மார்களை, பெற்றோர்களை பார்த்துக்கிட்ட நேரம் போக மீதி நேரங்கள் வந்து நம்ம கணினியை வந்து பயன்படுத்தி மற்ற இடங்களில் எப்படியெல்லாம் பண்ணுறாங்க, மற்ற இப்போது இந்த ஃபேஸ்புக்கெல்லாம் வந்தது, வாட்ஸ்அப் வந்திருக்கு, டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்துருக்கு. அந்த டெக்னாலஜியெல்லாம் பயன்படுத்தி எப்படி சம்பாதிக்கிறாங்களா, வேறு யாரும் சம்பாதிக்கிறாங்களா, எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா தேடி பார்த்தா நீ வியக்க வைக்கிற லெவ லெவலில் இருக்குது. இன்றைக்கி வந்து முகநூலை பயன்படுத்தி இப்போது சினிமா தொடர்கள், சினிமா தொலைக்காட்சி தொடர்கள், இதை பற்றி விவாதங்கள் ஓடிக்கிட்டு இருந்த ஒரு பக்க கூட்டங்கள் இருந்த போதிலும் இந்த தொழில் வாய்ப்புகளுக்கான இதுகள் தொடர்புகளும் சரி, தொழில் வாய் அதை தொழிலாக பயன்படுத்தி நிறைய பேர் அவங்க தன்னோட பொருட்களை ஆன்லைன் மூலமாலாம் இப்போ விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதையும் வந்துட்டு அதை தான் இப்போ எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸாக நினைக்கிறாங்க. இப்போ மிக ஒரு பெரிய பெரிய ஃபேக்ட்ரி, பெரிய பெரிய இது ஸ்டோர்ஸு இதெல்லாம் போ போக ஒவ்வொரு தனிப்பட்ட ஒரு பெண்களும் ஒவ்வொரு பெண்களும் தங்களை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கும் தங்களுக்கான வருமானத்தை ஈட்டிக்கிறதுக்கும் இந்த இ காமர்ஸ் ஆன்லைன் வந்து கண்டிப்பாக பயன்படும். அது ஒரு நல்ல தொழில் வாய்ப்பு இருக்குது அதில்.
வருமானம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அது வந்து அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ப- பயனுள்ளதாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அவங்களுக்கு வந்து அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை இன்னும் உத்வேகமாக பண்ணுறதுக்கு வந்து இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த லாப நோக்கம், அந்த லாபம் பற்றி அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இருக்கிற பொருள்கள் நம்ம ஊரில் என்னங்க பத்து ரூபாய்க்கு கிடைக்கிற பொருள் அமெரிக்காவில் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னு நம்ம ஆச்சரியமாக கேட்போம். அது எப்படி அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிய வருதுன்னா, அந்த கணினி மூலமாக அந்த பொருளை வந்து தேடுறீங்க, அதை அமெரிக்கா நாட்டில் போய் தேடுறீங்க, இல்லை ஆஸ்திரேலியாவில் போய் தேடுறீங்க, அங்கே என்ன விலை விற்கிதுங்கிறது உங்களுக்கு அது அங்கேயே பேஜிலே தெரியும். இப்போ ஆஸ்திரேலியாவில் இது வந்து இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு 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 கலைப்பொருள் இருக்கட்டும், நம்ம கடையில் பார்த்துட்டு வந்திருப்போம் ஆயிரம் ரூபாயாக இருக்கும். இதே ஆஸ்திரேலிய சந்தையில் அதோட பொருளோட மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கும். என்னடா ஆயிரம் ரூபாய்க்கு கிடைச்சது இங்கே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிதே, இவ்வளோ பெரிய ஒரு நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய் லாபம் இருக்கே அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் அதை செய்ய முடியாத ஒரு தடங்கல்கள் நம்ம சமுதாயத்தில் இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகிறது அப்படின்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
அதை எப்படி அந்த அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகிறது, அதோட நம்ம ஓமுருகாவோட அது அது அவங்க எப்படி அதை வந்து செஞ்சு கொடுக்க போகிறாங்க, இவங்களுக்கு எப்படி உதவிகரமாக இருக்க போகிறாங்க?
நிச்சயமாக அடுத்த கட்டம் அப்படிங்கிற ப பட்சத்தில் இப்போ எல்லாருமே ஊரில் எல்லாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டை நீங்கள் பண்ணலாம் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹோட்டலுக்கு ஹோட்டல், ஊருக்கு ஊர், ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க போட்டு அவங்க ரெண்டாயிரம் அந்த ஐயாயிரத்தை வாங்கிக்கிட்டு ஐ கோடு எடுக்கிறது எப்படி, ஐ கோடுன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கோடு எடுக்கிறது எப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த வாய்ப்புகளை எப்படி கைக்கு கொண்டு வர்றது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நானும் ஊர்லேயே உட்காந்துட்டு அவங்களுக்கு வந்து யோசனை சொல்லிட்டு உட்காந்துருக்கலாம். பட் என்னோட நோக்கம் அது கிடையாது. ஆன் the ground அந்த நாடுகளில் உண்மையிலே சந்தைகளில் எப்படி ம பொருட்கள் கிடைக்கிது, ஆன்லைன் மூலமாக எவ்வளோ தூரத்துக்கு விழிப்புணர்வு இருக்குது, எவ்வளோ தூரம் வாங்குறாங்க அப்படின்லாம் போயிட்டு நேருக்கு நேராக இப்போதைக்கு நம்ம ஆஸ்திரேலியாவில இருந்து பார்க்க பார்க்குறப்போ இந்த ஆஸ்திரேலியா சந்தைகள் சிட்னி உங்கள் நீங்கள் இருக்கிற நகரத்தை நான் சுற்றி பார்த்தேன்.
ம் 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 ம்
அதில் பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் இருக்குது, ஆனால் எல்லா பொருட்களும் இருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியாது.
ம்
அன்றாட தேவைகளுக்கான பொருட்கள் தான் இருக்குது.
ம்
மற்ற கலைப்பொருட்களோ மற்ற ம மற்ற இப்போ உடைகள், ஆபரணங்கள், மற்ற புதுமையான பொருட்கள்லாம் எதையுமே இங்கே ரொம்ப பார்க்க முடியல. அந்த ஸோ அந்த பொருட்களுக்கெல்லாம் இங்கே நல்ல வாய்ப்பு இருக்குது.
ம் சரி. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு இப்போ ஒருத்தர் இன்ட்ரெஸ்டடாக ஆ
அந்த வாய்ப்பை வந்து ஒரு நிமிஷம், அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டிங்க, அதை நான் தெளிவாக சொல்லாமல் விட்டுட்டேன். அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்தலாம்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு கடையில் ஆர்டர் எடுக்கணும் ஆர்டர் எடுக்கணும் ஆர்டர் எடுக்கணும் அந்த ஆர்டர் எடுக்கணுங்கிறத எக்ஸ்போர்ட் ஆர்டர் எடுக்கணுங்கிறது மட்டும் யோசனை இல்லாமல் அந்த பொருளை எப்படி நம்ம முன்னாடி அங்கே கொண்டு போய் விற்கிறது அப்படின்றத நான் ஒரு பார்க்கும்போது, இங்கே ஏன் நம்ம அங்கே இருக்கிற அந்த நம்ம குடும்பத்து பெண்கள், இங்கே இருக்கிற நம்ம படித்த குடும்பத்து பெண்கள், இவங்களும் இங்கே வீடுகளில் இருக்காங்க, இவங்களும் ஆன்லைன் பயன்படுத்த தெரியும். ஸோ ஏன் வந்து இவங்களை கனெக்ட் பண்ணக்கூடாது?
ம்.
இப்போ அங்கேருந்து பொருட்களை ஏன் இவங்கள்ட்ட அனுப்பி இவங்களும் ஆன்லைனில் விற்கலாம், அவங்களும் ஆஸ்திரேலியாவுக்குள்ளே, ஏன்னா ஆஸ்திரேலியாவுக்குள்ளே வர முடியாது, பாஸ்போர்ட்லாம் வேணும், டிக்கெட் எடுக்கணும்னு தேவையில்லை.
ம்.
ஏன்னா ஃபேஸ்புக் மூலமாக ஒவ்வொருத்தங்களை கனெக்ட் பண்ணி இங்கே இருக்கிற பெண்கள்கிட்ட இந்த பொருள் இருக்குது வாங்கிக்கிறீங்களா, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கலாம்.
ம்.
எங்கே இருக்குது, யார்கிட்ட வாங்குறது அப்படின்னு கேட்கும்போது தான் அனுப்பி வச்சிருக்கிற இந்த தொடர்புகள் ஆஸ்திரேலியா இருக்க பேஸில் அவங்க அந்த பொருட்களை விற்க முடியும்.
ம்.
நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஆயிரம் ரூபா பொருள் நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா, அது கண்டிப்பாக அந்த நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய் விற்க முடியும். அதை ரெண்டையும் பகிர்ந்துக்கலாம் அது இவங்க ரெண்டு பேரும். ஏன்னா இவங்களும் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களும் ஒர்க் பண்ணுறாங்க.
ம். ம்.
இந்த பொருளுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் கூட இப்போ இங்கே இருக்கிறவங்க வந்து மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்.
ம். ம்.
அப்போ அவங்க அந்த பொருளை வந்துட்டு வாங்கி அனுப்புகிறாங்க, இவங்க அதை ஆன்லைன் மூலமாக விற்கிறாங்க, அவங்களும் அதை ஆன்லைன் மூலமாக ஆஸ்திரேலியாக்குள்ளே விற்கிறாங்க.
ம். ம்.
ஸோ அந்த லாபத்தை வந்து அவங்க ரெண்டு பேருமே கூட பிரிச்சுக்கலாம்.
சரியா. இதை எப்படி பண்ணுறது இப்போ நீங்கள்? ஓகே, இது லாப நோக்கம்லாம் புரியுது. இதை வந்து இப்போ அடுத்த கட்டமாக செயல்படுத்தணும் அப்படின்னா இப்போ என்ன பண்ணணும்? இப்போ ஒரு நான் நான் இந்தியாவில் ஒரு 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 பெண்மணி இருக்காங்க, அவங்க வந்து ஒரு சில பொருட்கள் வச்சுருக்காங்க. இப்போ இதை சந்தைப்படுத்தணும் ஆஸ்திரேலியாவில். அதுக்கு அவங்க அதை என்ன மாதிரி பண்ணணும், என்ன மாதிரி அதை யாரை அணுகணும், அதை எப்படி அந்த பொருட்களை அனுப்பி வைக்கணும், அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
ஓகே, ஆஸ்திரேலியாவுக்குள்ளே எல்லா பொருட்களையும் அனுப்ப முடியாது. ஃபஸ்ட்டு வந்து ஆஸ்திரேலியாவுக்குள்ளே இந்த பொருட்கள்லாம் உண்மையிலே கிடைக்குதா அப்படின்றத மற்ற அதை தேடி பார்த்தாலே தெரிஞ்சிடும். இப்போ ஒரு பொருள் உங்கள் கையில் இருக்குது, அது அந்த பொருளை அனுப்புனா கிடைக்குமா, அந்த பொருளை சந்தைக்கு போகுமா அப்படிங்கிறத உங்களை உங்களாலே அங்கே இருந்த வாக்கிலே நீங்கள் அதை பார்க்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் இங்கே நான் வந்து சில நண்பர்களை தொடர்பு கொண்ட போது அவங்கெல்லாம் அதுக்கு உதவி செய்கிறதுக்கு முன் வந்திருக்காங்க.
ம்.
இப்போ அவங்களும் அந்த பொருட்களுக்கு வாய்ப்பு எப்படி இருக்குன்றது உங்களுக்கு ஒப்பீனியன் சொல்லுவாங்க.
சரி.
அப்படி சொல்லும்போது நம்ம வந்து அந்த பொருட்களை ஒரு அஞ்சோ பத்தோ பொருட்களையோ நம்ம அங்கேருந்து டிஹெச்எல், போஸ்டல், இந்த மாதிரி இது கொரியர் சர்வீஸ் மூலமாக ஒரு கிலோ ஏழ்நூறுரூபா அவ்வளோதான் செலவாகுது.
ம்.
அந்த ஏழ்நூறுபாயை வந்து இங்கே அனுப்பி, அந்த எழுநூறுபாயில் எழுநூறுபாய்க்குள்ள கொரியர் ஒரு கிலோவுக்குள்ள ஜாமானோ இல்லை ரெண்டு கிலோவோ அனுப்பி இந்த இவங்களுக்கு இது கிடைக்க சொல்லிடலாம். ஸோ ஆஸ்திரேலியா சந்தைக்குள்ளே உள்ள உங்கள் பொருள் இருக்குது.
ம்.
நீங்கள் லட்ச ரூபாய் மார்க்கெட்டு பல லட்ச ரூபாய்க்கு முதலீடு போட்டு நீங்கள் பண்ணணும்னு தேவையும் கிடையாது. சின்ன லெவலில் இங்கே அனுப்பிட்டு அதை ஆன்லைன் மூலமாக அவங்களும் விற்கலாம், இங்கே இருக்கிறவங்களும் அதை விற்பாங்க. இதை வந்து சந்தைப்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த பொருள் வந்துட்டு வாங்குறவங்க வந்து ரொம்ப பிடிச்சி போய் நிறைய பொருள் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ மிகப்பெரிய ஆர்டர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இப்போ இதெல்லாம் சரி, நல்லா அனுப்புகிறாங்க, வெற்றிகரமாக போகுது. அதுக்கப்புறம் நிறைய நம்ம அதை செய்கிறோம், அது சரி. இப்போது ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பொருள் இங்கே நம்மளால் அது அதை வந்து விற்பனை பண்ண முடியலைன்னா அதை நம்ம எப்படி அவங்களுக்கு திருப்பி அனுப்பிடுவோமா, இல்லை அதாவது திருப்பி அனுப்புவோம்னா அது என்ன மாதிரியான முறைகளில் நம்ம செய்வோம்?
Very good. இது வந்து நம்ம குறிப்பிட்ட கால அவகாசம் மூணு மாதம் வச்சுருக்கோம், தொண்ணூறு நாள். ஏன்னா அந்த பொருள் வந்துட்டு இங்கே கிடைக்கிது அப்படின்னு நீங்களும் முயற்சி பண்ணுறீங்க, அவங்களும் முயற்சி பண்ணுறாங்க. இப்போ அந்த பொருள் வந்துட்டு வாங்க ஒரு பொருள் மூவ் ஆகிடுச்சுனால கண்டிப்பாக ஒரு நூறு பொருள் மூவ் ஆகும், ஆயிரம் பொருள் மூவ் ஆகும். ஆனால் நீங்கள் அனுப்புகிற பொருளில் ஒரு பொருள் கூட ஒரு மூணு மாதத்தில் மூவ் ஆகாத பட்சத்தில் திரும்ப நீங்கள் அதை ரிட்டன் எடுத்துக்கலாம்.
ம்
அந்த ரிட்டன் எடுத்துக்கலாம்னா திரும்ப அதே கொரியர் காசு தான் ஆக போகுது. ஸோ உங்களோட பொருள் வந்துட்டு யாரும் அதை தூக்கிட்டு போயிட போகிறதில்ல. நம்பகத்தான தகுந்த ஆட்கள் மட்டும்தான் நம்மளோட ரொம்ப தேர்ந்தெடுத்து நேருக்கு நேராக சந்தித்து அவங்களோட தன்மையை பொறுத்து அவங்களால முடியுமான்ற தகுதியையும் பொறுத்து தான் நம்ம இவங்களை வந்து இணைச்சி வைக்கிறோம். இப்போ அவங்களையும் இவங்களையும் அறிமுகப்படுத்துகிறோம்.
ம்
ஸோ இவங்களும் அவங்களுக்கு உதவியாக இருக்காங்க, அவங்களும் இவங்களை சப்போர்ட் பண்ணுறாங்க.
சரி.
ஸோ அவங்க புரிதலுக்கு மத்தியில் ஒரு மூணு மாதம் டைம் அவகாசம் எடுத்து இதை முயற்சி பண்ணிவிட்டு திரும்ப அந்த பொருளை வாபஸ் எடுத்துக்கலாம்.
ம் ம்
வாபஸ் எடுத்துக்கலாம்னா இங்கே இருக்கிறவங்க திரும்ப உங்களுக்கு டிஹெச்எல்ல கொரியரில் அனுப்பிட போகிறாங்க.
ம் ஆமாம்.
இன்னும் கொரியர் செலவு மட்டும்தானே, அந்த கொரியர் செலவு கூட நீங்கள் தான் பண்ணணும். ஏன் அப்படின்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொரியரை திரும்ப அனுப்புகிறாங்கன்னா அப்போ அவங்களோட செலவு அதிகமாகிடக்கூடாது.
ம்
ஏன்னா அவங்க வந்து அவங்களோட நே அவங்க நேரத்தை இதுக்கு ஒதுக்குறதே வந்து உங்களோட உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு முதலீடு.
ம்
இந்த பொருட்களை திரும்பி அனுப்புறதுனால நான் தோல்வி அடைஞ்சிட்டேன் அப்படின்லாம் மனம் தளராதீங்க. ஏன்னா அந்த பொருளோட இதை மா சந்தையை வந்து இவங்க ஸ்டடி பண்ணதை அவங்க உங்களுக்கு ரிப்போர்ட்டாக ஒரு இதை கொடுப்பாங்க. இதை எப்படி மா மாற்றி அமைச்சா இது வந்து வெற்றி பெறும் இந்த பொருள் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. திரும்ப அதை மாற்றி நம்ம இங்கே கொடுக்கும்போது நிச்சயமாக அதுக்கான வெற்றி வாய்ப்பு நிறைய இருக்குது.
தெளிவாக சொன்னீங்க. இப்போ அந்த இப்போ லாபம் வருது, நல்லா இப்போ நம்ம நல்லா செய்கிறோம், நல்லா நல்லா லாபம் வருது. இப்போ இந்த லாபத்தை வந்து எப்படி என்ன மாதிரியான முறையில் வந்து நம்ம வந்து அதை அவங்களுக்கு திருப்பி கொடுக்க போகிறோம், அது அதை பற்றின கொஞ்சம் தெளிவான ஒரு விளக்கத்தை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே, அந்த லாப இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி அதை முடிவு பண்ணேன்னா, மற்ற கம்பெனிகள் என்ன பண்ணுறாங்க அதை தான் நம்ம பண்ணணும்.
ம்
அப்போ மற்ற ஆன்லைன் கம்பெனிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் ஐம்பது பர்சன்ட் வந்துட்டு லாபத்தை வந்து போய் இவங்களுக்கு ஃபைனலாக கிடைக்கிது கஸ்டமருக்கு.
ம்
மீதி முப்பது பர்சன்ட் அவங்க லாபத்தை எடுத்துக்கிறாங்க. அந்த பொருள் இப்போ நூறுரூபா பொருள்னா நூறுரூபா லாபம் கிடைக்குதுன்னா அதில் வந்து முப்பது ரூபா கம்பெனிக்கு போயிடுது அந்த லாபத்தில்.
ம் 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 ம்
கம்பெனின்றது அந்த ஆன்லைன் கம்பெனிக்கு.
ம்
மீதி இருபது பர்சன்ட் வரி, அந்த மற்ற மற்ற செலவினங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம் ம்
இதை நான் ஸ்ட்ரைட்டாகவே நான் என்ன சொல்கிறேன், நமக்கு வந்து இதை எப்படி பிரிச்சிருக்கேன்னா இவங்களுக்கு அறுபது பர்சன்ட்டும் அந்த சைடில் வந்துட்டு நாற்பது பர்சன்ட்டும் இது இந்த மாதிரி லாபத்தை பிரிச்சிருக்கேன்.
ம் ம் ம்
இதில் வந்து இவங்க டென் பர்சன்ட் இவங்க டென் பர்சன்ட்டும் அந்த சைடில் டென் பர்சன்ட்டும் ஓமுருகாவுக்கு நன்கொடையை தர்ற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம இந்த நன்கொடைகளை வச்சு தான் நம்ம நிறைய பயணங்கள்லாம் மேற்கொள்கிறோம்.
சரி சரி.
இப்போ ஈவன் இங்கே வந்திருக்கிறதே கூட அந்த ஓமுருகா குரூப்போட அவங்களோட செலவு எல்லாமே அவங்க தான் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களோட சமுதாய வளர்ச்சிக்கு ஒவ்வொரு நாடுகள்லையும் இந்த மாதிரி இருந்து அழைப்புகள் வந்துட்டுருக்கு. போய் அந்த வாய்ப்புகளை உருவாக்கி நம்ம மக்களுக்கு குறிப்பாக நம்மளோட பெண்கள் முன்னேற்றத்தில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
நல்லா சொன்னீங்க. இப்போ நிறைவா ஒரு ஒரு கேள்வி, இந்த பயணம், ஆஸ்திரேலியா பயணம் எப்படி இருந்தது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்லா இது நான் உண்மையை சொல்லணும்னா மற்ற நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே பயணம் பண்ணியிருக்கேன். ஆஸ்திரேலியா வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் என்னோடய பயணம். இங்கே வந்து பார்க்கும்போது நம்ம ஆட்கள் வந்து அருமையான நாடு, பறந்து விரிந்த நாடு, பல வாய்ப்புகள் கொட்டி கிடக்கிற நாடு. இப்போ ஆஸ்திரேலியா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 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 ஏறுபடியாக இருக்கும். எப்படி நான் ஏறுபடியாக இருக்கும்னு சொல்கிறேன்னா, வாய்ப்பு கிடைச்சா முதல்ல இங்கே சந்தைப்படுத்தக்கூடிய பொருட்கள் இங்கே நல்லா போகுது அப்படின்னா யூரோப் மார்க்கெட், அமெரிக்கா மார்க்கெட்லாம் ஈஸியாக தாண்டி போகலாம்.
ம்.
நம்ம எடுத்தோன்னா அங்கே போய் யூரோப்பில் நம்ம வந்து இது ட்ரை பண்ணுறோம், அமெரிக்கா ட்ரை பண்ணுறோம்னா ஆஸ்திரேலியா ஒரு நல்ல ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ்க்கான இது வாய்ப்பு நிறைய இருக்குது.
ம். ம்.
ஏன் அப்படின்னா இப்போது அந்த நாடு முழுவதும் ஒவ்வொரு இடங்களில் நகரங்கள் அமைஞ்சு வருது.
ம்.
கடற்கரை ஓரங்கள்லேயே பார்த்திங்கன்னா நகரங்கள் வருது.
ம்.
இந்த கடற்கரை ஓர நகரங்களில் இருக்கிற நம்ம தமிழ் இன மக்கள் வந்து பறந்து எல்லா இடங்கள்லையும் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அதை எப்படி உதவி செஞ்சுக்கிறதுன்னு தெரியல. செய்யணும்னு எல்லாருக்கும் மனசு இருக்குது. நான் போய் அந்த தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸில் பேசினேன்.
ம்.
நாங்கள்லாம் தயாராக இருக்கோம், அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்ற கேள்வி என்னட்டை முன் வச்சு முன் வச்சாங்க.
ம். ம்.
வாய்ப்புகளை மாற்றிக்கங்க, நன் நம்பகத்தன்மையை ஏற்படுத்திக்கங்க.
ம்.
அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்க கேள்விகள் எப்படி செய்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்றத கேட்க தயங்க வேணாம். உங்களுக்கு மேற்கொண்டு கேள்விகள் இருந்ததுன்னா ஓமுருகாவை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓமுருகானா நம்மளே இதில் ஜீனியஸ் எல்லாம் கிடையாது, நமக்கு பின்னாடி இருக்கிற அனுபவப்பட்டவங்க அவங்கள்ட்டேருந்து தான் நம்ம அந்த பதிலை வாங்கி கொடுக்குறோம்.
ம். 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 ம்.
இது வந்து ஒரு சொல்லப்போனால் இது வந்து ஒரு கம்யூனிகேஷன் சென்டர் மாதிரியும் ஒரு ஒரு நெட்வொர்க்கிங் சென்டர் தான் இது.
ஆ.
பட் இதோட சர்வீஸ் வந்துட்டு அனைவருக்கும் கிடைச்சி ஆஸ்திரேலியாவில் இருக்கிற நம்மளோட தமிழ் மக்களும் வந்து தொழில் வாய்ப்புகளில் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டணுங்கிறது என்னோடய ஆசை.
ம்.
அதுக்காக நான் வந்து நிறைய பேரை சந்தித்து இதை சம்மந்தமாக அவங்கள என்கரேஜ் பண்ணி பேசுகிறேன். நாங்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு, நம்ம மக்கள்லாம் ரெடியாக இருக்கோங்கிறதையும் உங்கள்கிட்ட தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா எனக்கு யாரும் இல்லைங்கிற எண்ணங்கள் எல்லாருங்கள்ட்டையுமே இருக்குது. எனக்கு யார் என்ன செஞ்சா இதுதான் எல்லோரும் கேட்போம். எனக்கு யார் என்ன செஞ்சா என்ன செஞ்சா நம்ம சமுதாயம் நமக்கு செய்யும்.
ம்.
சமுதாயங்கிறது மற்றவங்க இல்லை, நம்ம தான். நம்ம மற்றவங்களுக்கு உதவி செஞ்சால் கண்டிப்பாக உதவி நமக்கும் திரும்ப பல மடங்காக திரும்ப கிடைக்குங்கிறத நிறைவு செஞ்சு கொண்டு இந்த ஆஸ்திரேலிய பயணம் மிக அருமையான அனுபவத்தை கொடுத்தது. உங்களோட நேரத்தை ஒதுக்கி இந்த ஒரு இன்டர்வியூவில் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க சதீஷா, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, ரொம்ப நன்றி ராஜன். நீங்கள் இங்கே வந்து இந்த மாதிரி எங்களுடைய இந்த நோக்கம் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி.